ஆமாங்க, பஞ்சமா இருக்குது.
தண்ணி இருக்குதா? பஞ்சமாக்குதா?
ஆமா.
மழை வாய்ந்து விடுறா, நீர்வளம் வாய்ந்த ஊரு நம்ம புத்தூர், புரியுதா?
ஆஹா, ஓ ஓ சரிங்க.
தண்ணி எத்தனை அடி இருக்குது?
ஒன்பது அடி இருக்குது.
ராஜான நம்பர் கீழே போட்டு மேல உட்காரு.
விட மாட்டேனே.
சம்பளம் எவ்வளவு கேட்டா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமா
டேய், எங்க ஆயா கால் நீட்டு உட்காந்துக்குது பாரு, பச்சை புடவை கட்டி.
ஆமா.
எங்க ஆயா சொல்லிச்சு, நீ வந்தா தாண்டா சிரிக்குது, இல்லைன்னா கம்முன்னு கிடக்குதுடா.
என்னண்ணே? ஆமா,
மூணு நேரம் பாவம் இருந்த இடமே தெரிடாது, இப்பதானே பளிச்சுன்னு தெரியுது.
தெரியல. வருத்தியா?
எங்க ஆயா சொல்லிச்சு, ஐயோ பாவம் பாக்கிறதுக்கு பாவமாகுது, செத்து போன என் வீட்டுக்காரன் மேலே இருக்கிறான், பெரிய உடம்புல உத வாங்குறான்.
நான் வந்த நேரம். ஆஹா, ஆமா, என் கஷ்டம் அதுக்கு தெரியுது.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தர சொல்லிச்சு.
சொல்லிச்சுல, இதை கேட்டு வரேன்.
தரண்டா கேளு.
ஐயா, காலையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரல, அந்த கம்புல முதுக்காட்டி ஏற்ற முடிவேன்.
ம், ஆ அதை சரி வாங்கிட்டு பாரு, மூணு ஐநூறு ரூபாய் நோட்டு.
இல்ல ராஜா, வாய்ப்பு இல்லப்பா. எப்பா, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு வேணாம்.
ஓ ஆ ஐயோ,
ஓடியும் ஒரு புள்ளங்களா போயா.
மகனே கலையரசா, அரசவையில் நாட்டியம் ஆடிய நாட்டிய மகனே மானே சன்மானம் கொடுத்தனுப்பு.
சிறப்பான நாட்டியம் நடந்த நாட்டியத்தை குறை சொல்ல முடியாது.
ஆமா மகனே, முடியாது மகனே.
தாய் அருமை வாடாங்க.
ஐயோ ஐயா, ஏய்,
நாட்டியம் ஆடிய பெண்களுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுப்பது அந்த பாம்பே சினக வந்தவர் டேய், அவளை பாதுகாப்போட ஏர்போர்ட் கொண்டு போய் அவளை பிளைட் ஏத்து, அடுத்த ஆர்டர் சொல்லி அனுப்பு.
என்னுடைய கடமையாகும். வந்திருக்கிறோம். ஏய், பாதுகாப்போடும். ஏய், ஏத்துறேன். அப்படியே சொல்லி அனுப்புறங்க.
அடுத்த ஆர்டர் எப்போ?
ஏய் ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, நான் புக்கிங் பண்ணிடுறேன் அவளை.
மூணாம் சனிக்கிழமை மறுநாள். சந்தோஷம்
மகனே,
இருந்தாலும் அயல்நாட்டுக்கு சென்றிருந்தேன், சந்தோஷமாக படித்துக் கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை அழைத்த காரணத்தை சொல்லு.
மகனே கலையரசா, சென்ற இடமெல்லாம் எப்படி மகனே?
சென்ற இடமெல்லாம் சிறப்புதான், எவ்வித குறைபாடும் நான் காண முடியாது.
அப்படித்தான் மகனே, நம்முடைய வேதபுராந்தி குடிமக்கள் மகனே, குறை இல்லாமல் நல்ல முறையில் ஆட்சாண்டு வருகிறேன்.
நம் நாட்டு மக்களுக்கு குறையில்லையா?
ஆமா,
நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறதப்பா, குறை இருக்கிறது.
குறை இருக்கா?
நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, பல கண்டிப்பர்களை கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இழிவான சில செய்து கொடுக்கின்றான் ஓர் கருத்தம்.
எந்த கம்யூனிட்டி அவன்?
எந்த வேமாரியாவே, எந்த காரியாவே, எந்த பொம்பளை படிக்காவே, டேய் கிடைக்கிட்டா?
என்ன அவன்? என்ன உச்சாகிடவன்? டேய், அவன் மண்டையில கட்டிட்டான். கிடைச்சா வச்சுக்க, என் மவனை புள்ள
ஏய் டேய், உன் கை அவன் மட்டும் என் கையில கிடைக்கிட்டா?
கிடைச்சா
பணமா பிள்ளைன்னு எடுப்பேன். முதல்ல அவன் கை தரப்பேன், அவன் தோலை உரிப்பேன், அவன் கறிய கைமா பண்ணுவேன், பக்கோடா போட்டு நானே துண்ணுடுவேன். பத்திரம் வச்சுக்க, அவன் போட்டி அறுத்து அழைக்க மாட்டேன்டா, அண்டாவுல வேக வச்சு துண்ணுவேன்டா.
பார்த்தலாம் அழைக்காத பாவிய.
ஆமா, அந்த கருத்தம்மோடு எங்க இருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
ஆகட்டும் மகனே.
மன்னா, நான் போகிறேன்.
நீயா?
அந்த கருத்த முகமடி யார், எங்கிருக்கிறான்? அவன் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து தர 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 இழுத்து கொண்டு வந்த தங்களிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன்.
தளபதி, அந்த கருத்த முகமுடிக்க கண்ணால் பார்த்தவன் நான் ஒருவன் மட்டும்தான். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன், நான் தான் செல்வேன்.
நான் போகிறேன்.
நான் போகிறேன், நான் போகிறேன்.
அறிவு கெட்ட நாயே, இங்க யார்?
அண்ணா,
சாதாரண ஒரு தளபதி காலாண்டு மணிக்கு கருத்தால் செய்து பிடிப்பவர், சாதாரண ஒரு செருப்புக்கு சமமாக அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தந்தைக்கும் நானாக பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா?
அண்ணா,
சதமர் மவுத் பெரிய nonsense. Say you get out, be careful.
ஐயா ஐயா, நான் செல்கிறேன்.
ஏண்டா
அந்த முழுமுடி, அந்த முக்காமுடி, அந்த அரைமுடி, அந்த காலு முடி எங்க இருந்தாலும் கொண்டு வந்து உங்க காலடியில நான் சேர்க்கிறேன்.
நீ போய் வரியா?
ஐயோ, ஏய்
நீ காவல தானே கட்டிக்காரன்னு பார்த்தேன், வீரத்திலையும் கட்டிக்காரனாக எட்டியோட போயிட்டு அந்த கருத்தை மூடி கண்டுபிடிச்சிட்டு வா.
ஏய், வாய்த்து விழுந்தாருங்கள், விடை தாருங்கள், விடை தாருங்கள்.
போய் வாடா, போய் வாடா.
ஐயா,
அப்படியே நேரா போ, அவலூர் பேட்டை, அப்படியே மலையனூர், வளத்தி, ஆரணி, களம்பூர், நாளைக்கு வந்தவாசி மேல்நெல்லி வந்து சேரு.
நேரா போனா அவலூர்பேட்டை, மலையனூர். ஏய் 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 ஏய், ஆமாங்க. ஐயா, இன்று என்ன கிழமை?
சனிக்கிழமைடா.
சனி போன தனியா போவாதுங்க, நாய் படாத பாருங்க.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை போறியா? திங்கக்கிழமை போறியா?
அது தீப்பட்ட நாள்.
செவ்வாய்க்கிழமை போறியாடா?
செவ்வாயோ அவாயோன்னுவாங்க.
புதன்கிழமை போய் தொலை.
புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது.
வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைடா
விசாயமோ கசாயமோ, வெள்ளியோ கொல்லியோ, இந்த ஏழு நாள் தள்ளி புதுசா ஒரு நாள் சொல்லு, அன்னைக்கு போய் கொண்டு வருகிற காலு முடியும்.
தள்ளி ஏண்டாடே, வாரத்துல இருக்குது ஏழு நாள் தான். அந்த ஏழு நாள் தள்ளிட்டாங்க என்னடா இருக்கும்?
புதுசா ஒரு நாள் உருவாக்குங்க.
புது பஞ்சாங்கத்தை எழுதி எட்டு நாளா உருவாக்கி அன்னைக்கு அனுப்புறேன்.
எழுதி உருவாக்கி அன்னைக்கு போய் புடிச்சாடுறேன்.
அவர் யார் தெரியுமா? நம் நாட்டின் முதுகெலும்பு, வலது கரம் போல நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். அரசவை பற்றி தவறென்று மன்னிப்பு காட்டுவிடு.
மன்னிப்பு கேட்க பரம்பரை பிறந்தவன் நான் கிடையாது. மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை அப்பா. காலம் ஒன்றாக சேரட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
ஓய்வெடுத்துக் கொள். தளபதியாரே, கலையரசன் அறியாதவன், தெரியாதவன், புரியாதவன் ரத்தத்தில் பேசிவிட்டான் என்னை போட்டி என் மகனை நான் மன்னிக்க வேண்டும். தளபதியாரே, அது மட்டும் கிடையாது, ராத்தியில் மூன்று நடமாடி கொண்டிருக்கின்றார். நாளை காலை சூரிய உதயமாவதற்குள் மூன்று கொண்டு வந்து நீதிமன்றத்தை விடும். என்ன உன் பதிவு பறிப்போயிடும் அரசு கட்டளை.
மன்னா, வேண்டாம் மன்னா.
அடே மனா போட்டு வச்சுக்கினேன்.
அதானே ஆச்சுக்கிறேன்.
நான் தப்பு நம்பியா ஏன் உனக்கு கோட்டை
ஏய் போகுது எங்க மேல ஏன் அடிக்கிறேன்? எதுக்கு அடிக்கிறேன்? ஏன் சொல்லிட்டு அடிய? ஏன் இங்க அடி, இல்ல இங்க அடி? ஐயா, ஓ
செத்து கேட்டீங்களா
கேட்டுமே
கேட்டோம் வார்த்தை.
என் நாட்டின் இளவரசன் வார்த்தையை? ஏய், என் நாட்டுக்காக முதுகெலும்பாக உழைத்தவன் நான்.
ஏய், நீங்க
என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமன் சொல்லிவிட்டு செல்கிறான் என் நாட்டின் இளவரசன்.
இந்நாட்டு இளவரசர். ஆமா,
அதை கேட்டு செத்த பரமாட்டம் செல்கிறான் அந்த கழட்டு மன்னன்.
மன்னர்.
சந்தோஷமா வாழலாமா?
வாழ விட தெளிவா வாழ முடியாது.
வாழத்தான் விடுவேனா?
அதானே
தலைவா
வெட்டை தீட்டு விட்ட திட்டத்தை மன்னர் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும் என்று,
ஐயோ என்னவென்று
நல்ல தலைவா
சரியான திட்டம்.
மன்னர் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்றால் என் காதலி வேல்விழியை சந்தித்தால் இதற்குண்டான வழி அங்கு பிறக்கும்.
வேண்டுமென்றால் சந்தித்தால் இங்கு பிறக்கும்.
ஆமா, உங்க காதலி வேல்விழியை.
யாரை சந்திக்கிறோம்? புறப்பட்டு
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணி மத்தாப்பு
மயிலாட வந்தாலாம்,
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணி மத்தாப்பு
மயிலாட வந்தாலாம்.
குண்டூசி போலே என்று கண்ணமுடையவளா, பூக்கள் போடாமல் அன்பாய் பேசும் நல்லவளா.
ஆ ஓ
குண்டூசி போலே என்று கண்ணமுடையவளா, பூக்கள் போடாமல் அன்பாய் பேசும் நல்லவளா. அந்த கண்டாகி சேலக்காரி கைகாரியா,
அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியா.
அந்த கண்டாகி சேலக்காரி கைகாரியா, அந்த கல்வியத்தானை கல்யாணம் பண்ணி கொண்டாளா. நூறு நாளை மட்டும் எண்ணி சொல்லுங்க, அதன் பின்னாலே என்ன
ஓ
நூறு நாளை மட்டும் எண்ணி சொல்லுங்க, அதன் பின்னாலே என்ன ஆகும் சொல்லுங்க. அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க,
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க.
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க. ஆனாலும் என்றால் அவள் ஆசை கொண்டாளா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நாட்டு தளபதியாருக்கு அத்தை மகளாக வேல்விழி என்ற பேரோடு சிறு சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னதான் இருந்தாலும் அனுதினம் என்னோடு வரக்கூடிய பெண்களை காண விட்டோ.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. நெஞ்சில் ஆசை வெள்ளம் நீல மேகம்
ஆ
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைந்தேன். புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைந்தேன். மல்லிகை மல்லிகை மலராடம் என மேடை மல்லிகை மனமாது உரம் பொதுவாக வாழ்ந்தது போது கொண்ட
ஆ
வணக்கம். நானும் இதே நாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்ற பெயரோடு நல்ல முறையோடு வாழ்ந்துட்டு வருகிறேன். சென்று அக்கா பார்க்கணும். அக்கா
என் ரோஜா, ஏடி ரோஜா, சத்யா, இருவரும் எங்கடி போயிருந்தீங்க?
அக்கா, உங்களை தான் தேடிக்கொண்டு வரேன்க்கா.
உங்க தான் தேடிட்டு வரோம்.
என்னதான் தேடிக்கொண்டு வரீங்களா?
ஆமா,
ஆமாக்கா.
நீங்கள் என்னை தேடுவதும் நான் உங்களை தேடுவது அனுதினமும் இதே ஒரு வேலையாகிவிட்டது.
வேலையாகிவிட்டது.
ஆமாக்கா.
சத்யா, எங்கடி போயிருந்த?
அக்கா, அக்கா, நானும் காலேஜ் சென்று என் காதலை பார்த்து விட்டு ஓட்டோட்டமா ஓடி வரேன்க்கா.
காலேஜ் சென்று உன்னுடைய காதலனை பார்த்து விட்டு ஓட்டோட்டமா ஓடி வரியா?
ஆமாக்கா.
உன்னுடைய காதலன் வந்தாரா சத்யா?
வந்தாருக்கா.
உன்னுடைய காதலன் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? நீ ஆசைப்பட்ட அனைத்து பொருளையும் உன்னுடைய காதலன் உனக்கு வாங்கி கொடுப்பாரா?
பிடிக்கும்க்கா. நேத்து வாங்கி கொடுத்தாரு, நீங்க பார்க்கல.
கொடுத்து வச்சவளே நீதாண்டி.
ஆமாக்கா.
ஏண்டி ரோஜா, நீ எங்கடி போயிருந்த?
அக்கா அக்கா நான் எங்க போயிட்டு தெரியுமா?
எங்க போயிருந்த?
நானும் நம் நாட்டில் எல்லைப்புறத்தில் இருக்கிறேன். அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்க்கா.
நாம் நாட்டில் எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரியா?
ஆமா
எதற்காக ரோஜா மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர?
அக்கா, நல்ல படித்த மாப்பிள்ளை அமைய வேண்டும் என்று வேண்டிட்டு வந்தக்கா.
நல்லதோர் படித்த மாப்பிள்ளை அமைய வேண்டும் என்று மாரியம்மன் கோவில் சென்று வேண்டிக் கொண்டு வந்தாயா?
ஆமா, வாழ்க்கை
உன் மனம் போன்ற வாழ்க்கை உனக்கேற்ற கணவர் அந்த மாரியம்மனை உனக்கு அமைத்துக் கொடுப்பாடி.
அப்படியா?
வாழ்க்கையில எப்பொழுதுமே கஷ்டப்படாத.
கஷ்டப்பட மாட்டேன்.
நாம் மூவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
சேர்ந்து விட்டோம்.
நமக்கு முன்பதாக வரக்கூடிய அந்த உயரத்தை பார்த்தாயா?
நான் பார்க்கலையே,
நீ பார்த்தியாடி சத்யா?
அக்கா, நானும் பார்க்கவில்லைக்கா.
ம், நீயும் பார்க்கவில்லையா?
ஆமாக்கா.
நானும் பார்க்கவில்லை. நீ அவன் ஒருவன் இல்லை என்றால் பொழுது போவது அனைவருக்கும் தெரியாது.
தெரியாது. என்ன பிடிக்குமா?
ரோஜா, நீ என்றால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சென்று அழைத்து பார்த்தால் உனக்காக நிச்சயம் வருவாண்டி.
சரிக்கா, ஆகட்டும்.
சீக்கிரமா கூப்பிடு.
ஏண்டா ஒய்யா
வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டொல்லும் ஐயா டொல்லு, ஆ டொல்லும் ஐயா டொல்லு. வெள்ளாக்கு டிமுக்கு தரண்டி ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா. நீ நானும் சேர்ந்து இப்போ ஆட்டோ வெல்ல போலாம். வெள்ளாட்டு டாக்கு பத்தினி டோலும் ஐயா டோலு, ஆ டோலும் ஐயா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு தரண்டி ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
ஆஹா.
வேலை வெட்டி இல்ல, நான் போக போறேன் உள்ள. வெள்ளாட்டு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, ஆ டோலு மையா டோலு, டொல்லாக்கு டிமுக்கு காரண்டி, ஏ முத்தம்மாவும் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.